வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் குரு பெயர்ச்சி இருபது இருபத்தி நான்காம் வருடத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி, திருவோண நட்சத்திரம் கூட சேர்ந்து இன்னைக்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு நன்றாக சிறந்த நாளாக அமைகிறது, மிகச்சிறந்த நாளாக அமைகிறது. இந்த நாளை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்களை பற்றி நாம் கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது குரு பெயர்ச்சி என்றால் என்ன? குரு பெயர்ச்சி என்றால் குரு இன்றைய தேதி, இன்றைய நாள், அதாவது திருவோணம் நட்சத்திரம் புதன்கிழமை அன்று இன்றைக்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. மே ஒன்றாம் தேதி இன்றைய நன்னாளில் குரு பெயர்கிறார். அதாவது சில ராசியிலிருந்து சில ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். சில ராசிகளுக்கு நன்மை உண்டு, சில ராசிகளுக்கு நன்மை தேடி தருகிறார், சில ராசிகளுக்கு தீமையும் தேடுகிறார், தேடி தருகிறார். ஆனால் நாம் தீமையும் சரி நன்மையும் இருந்தாலும் சரி, நாம் இன்றைய பொழுதில், இன்றைய தினத்தில் நாம் குரு அதே போன்று சில ராசிக்காரர்களுக்கு பாதகமாகவும் அமைகிறது, சாதகமாகவும் அமைகிறது இந்த குரு பெயர்ச்சி. அதனால் நாம் இன்றைய தினத்தில் குரு பகவானை நினைத்து பூஜை செய்து வணங்கி வழிபட்டால் நமக்கு நன்மையே சேரும் என்பது ஐதீகம். குரு பார்க்க கோடி நன்மை பெறும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் நவ கிரகங்களில் குருவாக திகழ்கிறார் குரு பகவான். அதாவது நவகிரகங்களில் சுப கிரகமாக விளங்குகிறார் குரு பகவான்.
இவருக்கு பிரகஸ்பதி என்றும் பெயர் அழைக்கப்படுகிறது. பிரகஸ்பதி என்றால் பெரிய பெயரை உணர்ந்தவர் என்று அர்த்தமாகும். பெரிய பொருள் பிரம்மம் என்பது அர்த்தமாகும். இந்த பிரகஸ்பதி குரு பகவான் தேவர்களுக்கு குருவாக அமைகிறார். இவர் ஆங்கிரஸ் முனிவருக்கும் சித்ராதேவிக்கும் பிறந்தவர்தான் குரு பகவான். இவர் நவக்கிரகங்களில் முதன்மையானவர். எனவேதான் குரு பார்க்க கோடி நன்மை பெறும் என்று கூறுகிறார்கள். இவர் ஒரு கரத்தில் வஜ்ராயுதத்தை தாங்கியுள்ளார். இவருடைய உலோகம் பொன்னாகும். இவருடைய ரத்தினம் புஷ்பராகம் ஆகும். இவர் பஞ்சபூதங்களில் ஆகாயமாக வர்ணிக்கப்படுகிறார். இவருடைய திசை வடகிழக்கு ஆகும். தனுசு, மீனம் ஆகிய ராசிகளுக்கு உரியவராவார். இவருக்கு பல பெயர்கள் உண்டு. குருவிற்கு தேவகுரு, தாராபதி, வசீகர், பீதாம்பரம் போன்ற பல பெயர்களை உடையவர். ஒருமுறை தேவர்களும் அசுரர்களும் போர் புரியும் போது தேவர்கள் போரில் மாய்ந்தனர். அவர் மடிந்து வீழ்ந்தனர். அப்போது மூலிகையை கொண்டு அவர்களை உயிர்ப்பித்தார் குரு பகவான். அதனால் இவருக்கு ஜீவன் என்று பெயர் அழைக்கப்படுகிறது. தேவர்களை உயிர் பெற செய்ததினால் இவருக்கு ஜீவன் என்று இன்னொரு பெயரும் உண்டு. ஆலயங்களில் நாம் நவகிரகங்களை சுற்றி வலம் வரும்பொழுது குரு பகவானின் மூல மந்திரத்தை, காயத்ரி மந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். அவருக்கே உரிய காயத்ரி மந்திரம் பல நன்மைகளை நமக்கு தேடி வந்து அடைய செய்யும். குரு பகவானின் காயத்ரி மந்திரம் உங்களுக்காக. ஓம் விருஷபத் விஜாய மகே குரூணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அதாவது குருவாகிய அவர் தீமைகளை அகற்றி நன்மையை நமக்கு செய்வார் என்பது இதன் பொருளாகும். தினமும் குரு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இன்றைய பொழுது குரு, அதாவது குரு பெயர்ச்சி அன்று நாம் இன்னைக்கு நவகிரகங்களை சுற்றும் பொழுது குரு பகவானை நாம் பிரார்த்திக்கும் பொழுது நாம் இந்த காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு நன்மை அருள்வார் என்பது ஐதீகம்.
இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் கூறும் கூறுவதால் நமக்கு நீண்ட ஆயுள் உண்டாகும் மற்றும் செல்வ வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும் மற்றும் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வறுமை நீங்கும், மெய்ஞானம் உண்டாகும், கடன் என்ப வார்த்தைக்கு இடமே இல்லாமல் போய்விடும், செல்வ வளம் கூடும், அமைதி பெறும் மற்றும் ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியம் மற்றும் செல்வ வளம் மற்றும் குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சாதனைகள் புரிய வாய்ப்புகள் ஏற்படும் மற்றும் உடல் வலிமை பெறும். இந்த குரு பகவானின் காயத்ரி மந்திரத்திற்கு அவ்வளவு வலிமை சக்தி உடையது. நாமும் இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாமே. இன்றைய பொழுது, அதாவது குரு பெயர்ச்சி அன்று, நாம் அருகே உள்ள கோயிலுக்கு சென்று நாம் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை அணிவிக்கலாம் மற்றும் மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொண்டு போய் அவருக்கு சார்த்தலாம் மற்றும் வாசனை மலர்களால் அவரை அர்ச்சிக்கலாம் மற்றும் அவருக்கு நெய்வேத்தியமாக பிரசாதங்களை கொண்டு விநியோகிக்கலாம். குரு பகவானுக்கே உரிய காயத்ரி மந்திரத்தை நாம் இன்றைய பொழுது மறவாமல் நாம் ஜபிக்க வேண்டும். நம்முடைய ராசி எதுவாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி அன்று நாம் கண்டிப்பாக குரு பகவானை கோயிலுக்கு சென்று நாம் வழிபட வேண்டும். குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்கள் இருந்தால் அவருக்கு மஞ்சள் நிற பூக்களை வாங்கி கொண்டு செல்லலாம் மற்றும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு செல்லலாம் மற்றும் நாம் அர்ச்சனை செய்யலாம். அவருடைய பேரு, ஒவ்வொருவருடையும் பேரு நட்சத்திரத்துக்கு ஏற்ப நாம் அர்ச்சனை செய்து குரு பகவானை வழிபட்டு வணங்கி வந்தால் நம் வாழ்வு மலரும் மற்றும் செல்வ வளம் கூடும். குரு தசை என்றாலே பெரிய திசை என்று கூறுவார்கள். எந்த ராசிக்கு குரு வந்தாலும் அந்த ராசி பணமழை, ராஜயோகம், பணவரவு ஏற்படும், செல்வந்தன் ஆகிவிடுவான் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட இந்த ராஜகுரு பிரகஸ்பதியை நாம் வணங்கி தொழுது அவரை ஆரத்தி செய்து நாம் வழிபட போது நம்முடைய வாழ்க்கை வெற்றி பெறும். சில கோயில்களில் இன்று ஹோமம் நடத்துவார்கள், அதாவது யாகம் நடத்துவார்கள், சாந்தி ஹோமம் நடத்துவார்கள். சில நட்சத்திரக்காரர்கள் நாம் இன்றைய தினம் சாந்தி செய்யலாம், குரு பகவானுக்கு நாம் அர்ச்சனை செய்யலாம். நாம் கோயிலுக்கு சென்று செல்லும் பொழுது நாம் பூக்கள் மற்றும் அர்ச்சனை பொருட்கள் மற்றும் நாம் வெற்றிலை பாக்கு, பழம், பூவு, தேங்காய் மற்றும் வாசனை திரவியங்களை வாங்கி கொண்டு கோயிலுக்கு செல்லலாம். மற்றும் பிரசாதங்களை கொண்டு போய் நாம் அவருக்கு படைக்கலாம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகிறது மற்றும் புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.